என்ன என்ன துணியெல்லாம் அப்படியே போட்டு கும்பலா கிடக்கு, என்ன எடுத்து வை, மடிச்சு வச்சிட வேண்டியதானே.
என்னங்க? இல்லங்க, அது கொஞ்சம் வேலையா இருந்து.
எல்லாம் எடுத்து பெட்லயாவது போட்டு மடிக்கலாம்.
இல்லங்க, அதுதான் நான் என்ன சொல்ல வரேன்னா,
வீட்டுல தானே இருக்க, இதை கூட செய்ய முடியாதா? வீட்டுல இருந்துகிட்டு இவங்க பண்ற அட்டுழியம் என்ன? இப்ப என்ன பாத்திரத்தை எப்படி கழுவுறதா? அப்ப நான் என்ன பண்றது? நான் கழுவிடுவா பேசாம?
என்னங்க ஏங்க கோவப்படுறீங்க?
பாத்திரம் காலையில இருந்து கிடக்குதே, என் வீட்டுல தானே கிடக்குற, வீட்டுல இருக்க ஒரு பாத்திரம் அவ்வளவு பாத்திரம் குமிஞ்சு கிடக்கு, என்ன பண்ற நீ வீட்டுல?
இருங்கங்க, ஒவ்வொன்னா தானே வர முடியும்.
வீட்டுல தானே இருக்க, புரியல எனக்கு ஒண்ணும்.
ஒண்ணு,
துணியை பூரா எடுத்து பெட்டுல போட்டு வச்சுட்டாங்க, காஞ்ச துணியை பூரா எடுக்கல நீ. அது நீ வீட்டுல இருக்க, நீ வீட்டுலதான் இருக்க, ஆனா இந்த இந்த சிம்பிள் வேலையை கூட எடுத்து உள்ள கூட போட முடியாது.
அது என்ன சொல்ல வரேன்னா,
மடிக்கிறதே போனா மடிக்கலாம், உள்ளதுக்கு போடணும்ல.
ரெண்டு. ஏங்க நீங்க ஏங்க மாப்ப போட்டு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ம் மா போட்டு மா போட்டு ஒரு வாரம் ஆகுது, நீயும் போட மாட்டேங்கிற.
நான் பண்றேன்.
நானே போடுறேன், நான் போடுறேன்.
இல்லங்க நான் பண்றேங்க, இது வேலையை முடிச்சிட்டு வரேங்க.
நீ வீட் நீ வீட்டுல நீ வீட்டுல தானே இருக்க, பாக்கலாம்ல, மாப்பு போடலாம்ல. மாப்பு போடுறத விட என்ன வேலை?
மூணு.
என்ன ஒண்ணு ரெண்டு மூணு இருக்க, வீட்டுல சும்மா இருக்கு, இதெல்லாம் பண்ணி வச்சா எங்களுக்கு கொஞ்சம் இதா இருக்கு, அதை பண்ண முடியல உங்களுக்கு. ஐயோ என்ன எதுக்கு இப்ப நான் அடிச்சேன்?
என்னடா நினைச்சுக்கிருக்க? என்னை பார்த்தா கேன மாதிரி தெரியுதா உனக்கு?
இல்ல அப்படி எல்லாம் தெரியலையே,
நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன் அப்பையில இருந்து, வீட்டுல தானே இருக்க, வீட்டுல தானே இருக்க குத்தி காமிச்சு பேசுற.
குத்தி காட்டலமா?
கத்தி எடுத்து குத்தி காமிச்சு பேசிடுவேன் பாத்துக்க.
அது சும்மா துணி இருக்கு.
வீட்டுல சும்மா இருக்கேன்னு நினைச்சியா? காலையில ஏழு மணிக்கு எந்திரிக்கிறேன், ஏழு மணிக்கு எந்திரிச்சு டீ போடுறேன், காஃபி போடுறேன், உங்க அப்பா அம்மாவை பாத்துக்கணும், உன் பிள்ளைக்கு பால் கொடுக்கணும், அதுக்கப்புறம் காலை சாப்பாடு ரெடி பண்ணணும். இந்த இன்பிட்வீன் கேப்புக்குள்ள உங்க அப்பா அம்மா காப்பி கேட்பாங்க, அந்த காப்பியை போட்டு கொடுக்குற கேப்ல மதிய சாப்பாட்டுக்கான காய்கறியை வெட்ட, காய்கறியை வெட்டி மதியம் சமைச்சுக்கிறக்கப்ப எருமாடு மாதிரி நீ சாப்பிடுறதுக்கு வீட்டுக்கு வந்துருவ. உனக்கு சாப்பாடை போட்டு உன் பிள்ளை எல்லாத்தையும் சாப்பிட வச்சு முடிச்சு பாக்குறதுக்குள்ள மூணு மணி ஆயிரும். அதுக்குள்ள காலையில இருந்து சேர்த்து வச்ச பாத்திரம் எல்லாம் சேர்ந்துரும். அதை திளக்கி பாக்குறதுக்குள்ள இருக்கிற கூடிய ட்ரெஸ் எல்லாத்தையும் துவைக்க போடணும். இந்த கேப்ல உங்க அப்பா
எம்மா டீய போட்டு குடுமான்றுவாரு.
டீய போட்டு கொடுத்தா அதுல உங்க அப்பா அதை குடிச்சு விட்டு
என்னம்மா ஏலக்காய் கம்மியா இருக்கு?
அப்படியும் பாரு, அதுல ஏலக்காவை போட்டு திருப்பி அந்த ஆளுக்கு டீய போட்டு கொடுக்கணும். அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் துவைச்சு காய போட்டுட்டு பார்த்தா உங்க அம்மா ஏமா வீடான வீட்டுல விளக்கு வைக்கலையான்னு ஒரு கேள்வி கேட்கும். அதுக்குள்ள நான் குளிச்சு முடிச்சுட்டு விளக்கு வைக்கணும். விளக்கு வச்சு முடிக்கிறதுக்குள்ள நைட்டு சாப்பாடு ஆரம்பிக்கணும். அதெல்லாம் முடிச்சு நைட்டு பன்னெண்டு மணிக்கு தூங்கி அடுத்த நாள் காலை ஏழு மணிக்கு இந்த சைக்கிளை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட வந்து நீ கேள்வி கேட்கிறியா? நீ நான் சும்மா இருக்கனா?
இல்ல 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 இல்லம்மா, இல்ல இல்லம்மா இல்லம்மா.
சொல்லுங்க, நாங்க சும்மா இருக்கோமா? பெண்கள் ஒற்றுமை ஓங்குக. வாங்க பெண்கள்லாம் வாங்க, பெண்கள் இந்த கேள்வி கேளுங்க.